ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் இருபத்தைந்து. ஊரும் கரட களத்து முகந்தூற்று மதமா மடவியர் நின்று உதறும் குழல் பூந்துகளடங்க ஓடவிடுத்த குங்குமச் செஞ்சேறு வழுக்கி ஓட்டறுக்கும் திருமாமருகில் அரசர் பெரு தின்தேர் ஒதுங்க கொடுஞ்சி நெடும் சிறுதேர் உருட்டும் செங்கண் மழவேறு பொருவேல் இளைஞர் கடவு இவிழி கடைவாய் குதட்ட வழிந்திழியும் விலாழிக் குமிழி எறிந்து இறைத்து திரைத்து நுரைத்து ஒரு பேராறு மடுக்கும் தமிழ் மதுரைக்கு அரசே தாலோ தாலேலோ அருள் சூழ் கொண்ட அங்கையர்க்கண் அமுதே தாலோ தாலேலோ. இதன் பொருள், மதநீரை சிந்தும் யானையின் ஓட்டத்தை பெண்களின் கூந்தலிலிருந்து உதிரும் மகரந்தம் தரையில் படிவதனால் குங்குமச்சேறு வழுக்கி யானையின் ஓட்டத்தை கெடுக்கும் பெரிய வீதியில் அரசர்களின் பெரிய வலிமையான தேர் ஒதுங்குமாறு கொடிஞ்சியினை உடைய உயர்ந்த சிறிய தேரை உருட்டுகின்ற சிவந்த கண்களை உடைய இளமையான சிங்கத்தை ஒத்த இளைஞர்கள் செலுத்துகின்ற குதிரை கடைவாயை அசைக்க வழியும் வாய்நுரை குமிழிகளை உண்டாக்கி ஒளி செய்து அலைவீசி நுரை வந்து பெரிய ஆறாகச் செல்லுகின்ற வளமிக்க மதுரை நகருக்கு அரசே தாலோ தாலேலோ, அருள் கொண்ட பார்வை உடையவளே தாலோ தாலேலோ என்கின்றார்.